இருக்கு, பிரவீன்ட்ட சொல்லியிருந்தான்டா. பேசும்போது கட் பண்ணி.
சீக்கிரம்.
Kabaddi, kabaddi, kabaddi.
Side umpire அண்ணா ரெண்டு பேரும் தெளிவான ஆள் போங்க. சைடு அம்பேர் ஓ எப்போ போப்பு அந்த side
Toss win Vella.
Taken
Taken side.
Taken side Vella coach choice.
6-2 6 தானே
Side umpire Sakthi Murugan எங்கிட்டு சிவகுமார்.
எல்லாருக்கும் ஒரே மாதிரி டைம் தான். இதுல வந்து யாரும் ஆர்குமெண்ட் பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஆனா இந்த சைடு நம்பர் ஒரு ஆள் போங்க. வெயிட் பண்ணுங்க, அப்படியே வெயிட் பண்ணுங்க. இல்ல இல்ல டைமர் போப்ப ரெண்டு பேர் யார் யார் நம்ம பேரு. அண்ணா இருங்க இருங்க, சைடு நம்பர் போட்டோம். ஏப்ப போப்ப நாங்க நீங்க ஒரு புள்ளி வெள்ளா. First point noted. மேல ஒரு ரவுண்ட் போட்டு வச்சுக்கோங்க. பாயிண்ட் அண்ணா டைமர் பாத்துங்க. அண்ணா டைமர் பாத்துக்கோங்க. சின்ன பாறை இருந்தால் சக்கரக்கோட்டை கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே. அதுக்கடுத்து பள்ளப்பச்சேரி சாது நீங்கள் ரெடியா இருங்கண்ணே. ஆள் வரலாம் சொல்லவே கூடாது. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணியாச்சு.
வெள்ளா மீண்டும் ஒரு புள்ளி.
வெள்ளாவுக்கு மீண்டும் ஒரு புள்ளி. பாத்துக்கண்ணே, டைம் பாத்துக்கங்க. ஒரு புள்ளி வெள்ளா. ஓகே.
திரு உத்தரகோசமங்கை தகவல் தொழில்நுட்ப இணைச் செயலாளர் விஜயராஜ் அவர்களை விழா மேடைக்கு வருவார்கள் உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
விஜயராஜ் அவர்களுக்கு திருப்புல்லாணி ஒன்றிய மேற்கு ஒன்றிய செயலாளர் அவர்கள் பொன்னாடை ஊத்தி கௌரவிப்பார்.
Raider safe only 1 point Vella. Number 2.
ஏய், ரைட் சேஃப்.
2 புள்ளிகள் கீழக்கருமல்.
கவி.
அண்ணே வரிசையா உட்காருங்க தம்பி. முதல்ல பிளேயர்ஸ் அடிபட்டால் வரிசையா உட்காருங்க, சும்மா நின்றுகிட்டே இருக்காதீங்க. கீழே உட்காருங்க தம்பி. வெள்ளா சைடு, வெள்ளா சைடு. ஆனந்த் ரெண்டு பேரும் கீழே உட்கார வை. சரி ஓகே ஓகே தம்பி. சரி தம்பி விடுங்க விடுங்க. வெள்ளா தம்பி ஆடுங்க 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 ஆடுங்க.
கவி, இது வெள்ளாவா? இது வெள்ளாவா?
கவனிக்கல, ஆடுங்க. ஒரு புள்ளி வெள்ளா டெக்னிக்கல் பாயிண்ட்.
வெள்ளாக்கு வெள்ளாக்கு.
அண்ணா அந்த ஸ்கோர் போர்டுக்கு பக்கத்தில் நிக்கிறீல்ல அண்ணே, அண்ணே ஒயிட் டி ஷர்ட் கொஞ்சம் சாரி அப்படி இருந்துங்க.
துபாயில இருந்தா. கவி கவி எனக்கு.
மகேஷ் ஒரே இலா, ஒரே இலா.
தம்பி நீங்க அடிஷனலா தான் இறங்குனீங்க. அம்பேர் லைன் அம்பேர் வந்து சொல்லவே இல்லை. ஆடுங்க தம்பி. ஒரு புள்ளி வெள்ளா. நீங்க முதல்ல லைனா உட்காருங்க. அம்பேர் கரெக்டா இறக்குவாங்க. நீங்க கூட கூட போய் உட்காந்துக்கிறீங்க, என்ன அர்த்தம் அது? தம்பி அடிபட்டவங்க லைனா உட்காருங்க முதல்ல. அதே நல்ல பழக்கம். இடையில போய் உட்காந்துக்கிட்டு நீங்க மாத்தி மாத்தி விட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. நீங்க முதல்ல எல்லாம் உட்காருங்க. அடிபட்ட பிறகு பஞ்சு கொடுங்க.
ஸோ
அடிபட்டவங்க லைனா உட்காருங்க. ஒன் பை ஒன்னா எந்திரிச்சு போங்க.
கொண்டா. ஓ ஓ ஏன் மேட்ச்ல
சின்னப்பாறை இருந்தால் சக்கரக்கோட்டை ரெடியா இருங்க. இந்த அணி வெளியே வந்தானே உள்ள வரணும்னே.
லைவ் பார்த்துட்டு இருக்கியா? இல்லை கலர் ஷர்ட் இல்லை, நான் இங்கே லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஈரு அப்படியே ஒரு நிமிஷம். பேசுறது கேட்குதோ? கை நீட்டம் தெரிஞ்சு.
ஒரு புள்ளி வெள்ளா. Time out. First half first time out.
Hello, கை நீட்டம் தெரிஞ்சாப்ப இப்போ இரு, என் மூஞ்சியை காட்டணுமா உனக்கு? இரு இரு, என் மூஞ்சியை பாரு. ஆ ஹலோ ஹலோ, தெரிஞ்சா?
சரி. ஆ சரி.
பொக்கனேரந்தல இருந்து யாராவது ஒரு நபர் வாங்கினேன்.
அது மேட்ச் பண்ண இப்போ கொஞ்சம் நேரம் விளையாடுங்க.
பொக்கனேரல இருந்து ஒரு நபர் வாங்க.
ஆ
ஒரு புள்ளி வெள்ளா, ஒரு வெகுமதி புள்ளி Keezhakarumal.
பாய், லவ் you. ஏ நான் இதுதான் கேமரா ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அண்ணே, பொக்கனேரந்தல இருந்து ஒரு ஆள் வாங்கினேன்.
ஏன் ஜெர்சி
ஒரு புள்ளி வெள்ளா. உள்ள வந்துட்டீங்களா தம்பி? Time out.
Keezhakarumal 2 point.
Time மூஞ்சி தெரியல, மூஞ்சிய
வெள்ளா அணியினருக்கு ஒரு புள்ளி. வெள்ளா முருகையா அவர்களுக்கு ஒன்றிய கலை செயலாளர் வருகிறார்.
ஹலோ,
1+2 3 point for Vella.
சின்ன பாறை இருந்தால் சக்கரக்கோட்டை கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே.
என்ன ஸ்கோர் கரெக்டாக பண்ண.
வெள்ளா 14, கீழக்கருமல் 5. டைம் கரெக்டா சொல்லிடுங்க. கணேஷ் பாண்டி, முனிசாமி உள்ளவங்க. வடக்கு மலர் வந்திருந்தா கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. ராமே
கீழக்கருமல் ஒரு புள்ளி.
ஒரு புள்ளி கீழக்கருமல்.
மீண்டும்
கவி
விட்டுருங்க விட்டுருங்க. ஒரு புள்ளி வெள்ளா. கொம்பிடு மருதை வந்திருந்தா கொஞ்சம் விழாமடையில வந்து தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 5 மினிட்ஸ். புல்லந்தை சீப்பர் வந்திருந்தா கொஞ்சம் சொல்லுங்க. நேதாஜி கொடிக்குளம் நீ வந்திருந்தா கொஞ்சம் சொல்லுங்கப்பா.
ஏன் இது நோட்டீஸ்லேயே போடல அப்படி.
அண்ணே பொக்கனை இருந்தல் வந்திருந்தா கொஞ்சம் சொல்லுங்கண்ணே. அண்ணே இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. ஒவ்வொரு அணிக்கும் செகண்ட் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. நீங்க வீட்டுல இருந்துட்டு சாவகாசமா இருக்கிறது வந்து உங்க சொந்த விசேஷங்கள்லாம் கிடையாது. வந்தா விளையாடுங்க, இல்லைன்னா கிராச் சொல்லிட்டு போயிட்டே இருங்க, வரலன்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தரும் வீட்டுல உட்காந்துக்கிட்டு ரூல்ஸ் பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
வெள்ளாவுக்கு ஒரு புள்ளி.
அண்ணே இப்போ ஆட்டம் 3 ஆட்டம் நடந்துருச்சு. இனிமேல் எது நான் கூப்பிடுற அணி வந்து இறங்கணும்னே. இல்லைன்னா நீங்க கிராச் அடிச்சு போயிருங்க. எந்த அணியாக இருந்தாலும் கிராச் அடிச்சு போங்க.
கடைசி 4 நிமிடங்கள்.
எந்த அணியா இருந்தாலும் நீங்க கிராச் அடிச்சுக்கோங்க. வந்து இங்க மறுபடியும் வந்து நான் வர்றேன் இல்லைன்னு சொல்லக்கூடாது. எல்லா ஊர்லயும் ஒவ்வொரு ஆள் நிக்கிறிய, போன் பண்ணி வர சொல்லுங்க. அதுக்கு மேல உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா டீம் வரலன்னு சொல்லிட்டு போயிருங்க. நாங்க அடுத்த டீம் வச்சு விளையாண்டுட்டு போயிடும்.
கவி அடுத்து. ஆமா ஆமா.
சில டீம் சொன்ன டயத்துக்கு வந்து வெயிட் பண்ணிட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. நீங்க அது மாதிரி லேட்டா வர சீக்கிரம் வந்துருங்க.
விட்டுருங்க விட்டுருங்க.
ரைடர் அவுட். வெல்லாவுக்கு ஒரு புள்ளி. Time out.
வெள்ள
Vella time out. Second third raid.
கடைசி 3 நிமிடம். ஒரு புள்ளி வெள்ளா.
Each one point.
ஒரு வெகுமதி புள்ளி, ஒரு புள்ளி வெள்ளா. வெகுமதி புள்ளி கீழக்கருமல், வெள்ளாக்கு ஒரு புள்ளி. போனஸ் பாயிண்ட். ஆள் இறங்க, ஆள் என்று கிடையாது. தெரிஞ்சியந்தல் சக்கரக்கோட்டை ரெடியா இருங்கண்ணே. இந்த அணி வெளியே உடனே உள்ள வந்துருங்க.
1 + 2 3 point Vella.
ஆலண்டர்
முத்தான 2 நிமிடங்கள். கடைசி 2 நிமிடங்கள். இந்த ஆட்டம் நிறைவடைய கடைசி 2 நிமிடங்கள். வெல்லா அணியினருக்கு ஒரு புள்ளி. ரைட் அவுட். வெல்லாவுக்கு ஒரு புள்ளி.
சின்னப்பாளையந்தல் சக்கரக்கோட்டை. அதற்கடுத்து ஆலம்பச்சேரி புல்லந்தை ரெடியா இருங்கண்ணே. ஆள் வரலைன்னா யாருமே சொல்லக்கூடாது. நீ அப்படி சொன்னீங்கன்னா கிராச் அடிச்சு போயிருங்க, எந்த டீமா இருந்தாலும் சரி. நீ வரக்கூடிய அணிகள் டீம் ஆள் வரலைன்னா சொல்லவே கூடாது. இன்னும் ஹாஃப் அன் அவர் இருக்கு, வந்துடலாம்.
கீழக்கருமலுக்கு ஒரு புள்ளி.
ஆலம்பச்சேரி புல்லந்தை ரெடியா இருங்க. அதுக்கடுத்து சின்னப்பாளையந்தல் சக்கரக்கோட்டை. அதற்கடுத்து
இந்த ஆட்டம் நிறைவடைய கடைசி ஒரு நிமிடம்.
ஆலம்பச்சேரி புல்லந்தை.
கீழக்கருமலுக்கு ஒரு புள்ளி.
இதில் வெள்ளா வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே வாங்கண்ணே சக்கரக்கோட்டை.